பாகிஸ்தானோட சமீபத்திய தாக்குதலுக்கு அப்புறம் ரெண்டு நாட்டுக்குமான ட்ரேடு வந்து முற்றிலுமாக நின்று போச்சு அப்படின்னு மத்திய அரசு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ட்ரேடு ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக போயிட்டு இருந்தது. ஒரு சில அத்தியாவசிய பொருட்களை நாம் இங்கேருந்து அனுப்பிச்சிட்டு இருந்தோம், அங்கேருந்து இம்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த சூழலில் இந்த புல்வாமா தாக்குதல் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ கொஞ்சம் ட்ரேடு நல்லாவே இருந்தது. அதாவது பாகிஸ்தான்லேருந்து ஃப்ரூட்ஸு, சிமெண்ட்லாம் வந்து இம்போர்ட் பண்ணோம். ஸோ புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் அந்த டியூட்டியை, இம்போர்ட் டியூட்டியை வந்து பாகிஸ்தான்லேருந்து என்ன பொருள் இறக்குமதி பண்ணாலும் டியூட்டி 200% கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருச்சு. ஸோ அப்போ என்னாச்சு, அந்த இறக்குமதி முற்றிலுமாக நின்று போச்சு. அப்பவுமே வந்து ட்ரேடு ஆல்மோஸ்ட் க்ளோஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஒன்றுமே கிடையாது. பார்டரில், லேண்ட் பார்டரில் கூட அந்த போர்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆனால் எக்கனாமிக் டைம்ஸில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. என்னென்னா, இந்த ட்ரேட் அப்படின்றது வந்து இந்திய அரசு நாங்கள் நிறுத்திட்டோம், ட்ரேட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானும் வந்து நாங்கள் நிறுத்திட்டோம், பாகிஸ்தான்லேருந்து எந்த பொருளும் இந்தியாவுக்கு போகாது, பாகிஸ்தான் வழியாக எந்த நாடும் இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது அப்படின்னும் பாகிஸ்தான் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் ட்ரேடு வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எக்கனாமிக் டைம்ஸ்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு $10 பில்லியன் அளவுக்கான பொருட்கள் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 நாடுகளை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று துபாய், துபாயிலேருந்து தான் அதிகமாக போகுது. ரெண்டாவது சிங்கப்பூர், மூணாவது ஸ்ரீலங்கா. இங்கே இருக்கக்கூடிய பையர்ஸ்லாம் இந்தியாவிலேருந்து பொருட்களை வாங்குறாங்க. வாங்கி பாண்டட் வேர் ஹவுஸில் வச்சிடுறாங்க. வச்சுட்டு லேபிளை வந்து மாற்றுறாங்க. மேட் இன் இந்தியாவை தூக்கிட்டு மேட் இன் UAE அப்படின்னு சொல்லி போட்டு ஏதோ ஒரு லேபிளை போட்டு அங்கேருந்து அவங்க டாக்குமெண்ட்டை மாற்றி நேரடியாக அங்கேருந்து பாகிஸ்தானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதனோட வேல்யூ ஒரு வருஷத்துக்கு $10 பில்லியன். ஸோ இந்த அளவுக்கு ட்ரேடு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற செய்தி இன்றைக்கி ஈட்டியில் வந்திருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. நாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சீரியஸாக அந்த ட்ரேடை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காக ஸ்டெப் எடுக்கிறோம். ஆனால் வேறு ஒரு வழியில் இந்த வர்த்தகம் வந்து கள்ளத்தனமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வேதனையாக இருக்குது.